அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய யாருமே தயவு செய்து நடுவில் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் இதை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா முக்கியமான பதிவுகளுக்கு மட்டும்தான் நான் பதிவு தொடங்கும் பொழுதே இதை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள் அப்படின்னு நான் உங்ககிட்ட ஒரு கோரிக்கையாக வைப்பேன். அந்த வகையில் இந்த பதிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. இதை வந்து எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்யலாம். வெள்ளிக்கிழமை செய்யணும்னாலே அது வந்து பணவசியத்தை, தனவசியத்தை, அதை மாதிரி சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பூஜைகளாக தான் நம்முடைய சேனலில் குறிப்பாக நான் உங்ககிட்ட கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக பெறணும், நம்ம அனைவரும் பரிபூர்ணமாக பெறணும் அப்படிங்கிறதுக்காக குறிப்பாக இந்த வாசனை நிறைந்த பொருட்களை வைத்து எப்படி வந்து நம்ம மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிரனையும் வசியம் செய்ய முடியும், இவங்க ரெண்டு பேரையும் வசியம் செஞ்சு அவங்க ரெண்டு பேரும் நிலையாக நம்ம வீட்டில் தங்கிட்டா அதை விட ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு வேற எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரனுடைய வசியம் நமக்கு ஏற்பட்டால் அது தானாகவே வந்துடும். யாரு தடுக்க நினைச்சாலும் அதை வந்து தடுக்க முடியாது. இவங்க வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு மற்றவங்க நினைச்சாலாம் அந்த எண்ணங்கள்லாம் சுக்கு நூறாக உடஞ்சிடும். அத்தகைய சக்தி வாய்ந்த ஒரு வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரனை நிலையாக நம்ம வீட்டில் நிலை பெறச் செய்து அனைத்து விதமான சுகபோகங்களையும் நம் வாழ்க்கையில் பெறுவதற்கு இன்னைக்கு நம்ம இதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இதற்கு தேவையான 3-4 முக்கியமான பொருட்கள் வந்து இதற்கு தேவை. முதல் பொருள் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், அடுத்தது சோம்பு, மூன்றாவது வந்து ஏலக்காய். இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. ஏற்கனவே நான் வாங்கி ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, அதாவது இதை நீங்கள் இப்படி வச்சாலே வாசனை வந்து உங்களுடைய மூக்கை துளைக்கணும். அந்த அளவுக்கு புதுசாக இருக்கக்கூடியதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அதற்கு ஏற்ற மாதிரி பலன் வந்து உங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து பழங்காலத்து சித்தர் குறிப்புகள்லேருந்து எடுக்கப்பட்டது. இது ரொம்ப எளிதாக எல்லாருக்குமே கிடைச்சிடாது. அப்படி தெரிஞ்சாலும் யாரும் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி அனைவரும் பயன்பெறப்படணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒவ்வொரு குறிப்புகளாக உங்ககிட்ட கொடுத்துட்ருக்கிறேன். இதோடு சேர்ந்து நமக்கு தேவையான மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டகந்தா அப்படிங்கிற ஒரு பொருள். இந்த ஒரு பொருளுக்கு தாங்க சுக்கிரனை வசியம் செய்யக்கூடிய சக்தி அவ்வளவு இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ரிஷிகள், அவங்க முனிவர்கள், அவங்கெல்லாம் வந்து தனவசியம் செய்வதற்காக, அதாவது பொன் பொருள் ஒருத்தவங்க கிட்ட சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மூலிகைகள்லாம் எடுத்து கலந்து 8 அஷ்டம் அப்படின்னாலே 8, கந்தா அப்படின்னாலே வாசனை பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ 8 வாசனை பொருட்களை சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த அஷ்டகந்தா. இதில் முக்கியமானது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சந்தனம். இது வந்து சில இடங்கள்ல பவுடராக கிடைக்கும், சில இடங்கள்ல லிக்விடாக கிடைக்கும், சில இடங்கள்ல பேஸ்ட்டாக கிடைக்கும். நான் இப்போ வந்து பேஸ்ட்டாக வாங்கியிருக்கிறேன் இதை. இந்த அஷ்டகந்தத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குதாங்க. இதில் வந்து என்னென்ன பொருள்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். வெண்மை சந்தனம், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கருப்பு அகில், சுக்கு, கோரோசனை, கஸ்தூரி மஞ்சள், இது எல்லாமே இதில் கலந்துருக்குது. அதாவது வாசனை நிறைந்த இது எல்லாத்தையும் கலந்து இதை செய்கிறாங்க. அதனால் இது ஒரு துளி இருக்கும் இடத்துல சுக்கிரன் வந்து அப்படியே வசியமாயிடுவார். அதை விட மகாலட்சுமி தாயாரும் வசியமாயிடுவாங்க. அதனால் இதை நீங்கள் செய்யணும்னா இந்த பொருள் இருந்தால் மட்டும் இதை நீங்கள் செய்யுங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. இதை வந்து அஷ்டகந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் சொல்லணும்னா அஷ்டகந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. இதை வந்து திலகமாக கூட இட்டுக்கலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த அஷ்டகந்தம். ஸோ இதை வந்து நம்ம மூணுத்தையும், இந்த மூன்று பொருளையும் நம்ம வந்து ஒரு முடிச்சா கட்ட போகிறோம். ஒரு மஞ்சள் நிற துணியில் முடிச்சா கட்ட போகிறோம். அதில் வந்து ஒரு துளி இந்த அஷ்டகந்தத்தை வைக்க போகிறோம். சரிங்களா? இந்த ஒரு துளி அஷ்டகந்தம் இருக்கும் இடத்தில் சுக்கிரன் வந்து இருப்பார். இதை மாதிரி 3 மூட்டைகளை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது இதில் வந்து 3, ஏலக்காயில் 3, சோம்புல 3 3 சோம்பு, 3 துண்டு பச்சை கற்பூரம். அதை வந்து 3 மூட்டைகளாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதை வந்து வெள்ளிக்கிழமையில தான் நீங்கள் செய்யணும். சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் நீங்கள் இதை செய்யணும். மற்ற நேரங்களில் இதை நீங்கள் கைகளால் கூட இந்த அஷ்டகந்தம் அப்படிங்கிறத நீங்கள் தொடக்கூடாது. அதனால் வெள்ளிக்கிழமை, எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு, பணம் எங்கள் வீட்டில் தங்க மாட்டேங்குது, நகை எங்கள் வீட்டில் தங்க மாட்டேங்குது, வருது செலவாயிடுது, விரைய செலவு நிறைய ஆகுது, தங்கம் எங்கள் வீட்டில் ஒரு பொட்டு கூட தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு இந்த வழிபாடை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. இப்போது நம்ம 3 மஞ்சள் நிற இதை மாதிரி சதுரமான துணிகளை எடுத்துக்கிட்டோங்க. இதில் வந்து முதல்ல நீங்கள் வைக்க வேண்டிய பொருள் இந்த அஷ்டகந்தம் தான். அவ்வளோ ஒரு வாசனை அடிக்கும். ஜஸ்ட்டு ஒரு துளி இருந்தால் போதும். இது அனைத்து தெய்வத்தையும், அதாவது பணம், தங்கம் எல்லாத்தையுமே வசியம் செய்யும். ஜஸ்ட்டு ஒரு துளி வைங்க போதும். இந்த அளவு நீங்கள் வச்சிங்கனாலே போதுங்க. இப்போது இதோட சேர்த்து நம்ம வந்து பச்சை கற்பூரம் ஒரு ஒரு துண்டு எல்லாத்துலேயுமே வைக்க போகிறோம்.
அதே மாதிரி 3 ஏலக்காய், மூணே மூணு சோம்பு. இதே மாதிரியே நீங்களும் வைங்க. இப்போ வந்து நம்ம கரெக்டாக வச்சாச்சு. இந்த 3 பொருளை சேர்த்து இதோட இந்த மாதிரி இந்த சந்தனத்தையும் அஷ்டகந்தாவையும் நம்ம வச்சுட்டோம். இப்போ இதை 3 முடிச்சுகளாக கட்டிட்டு நம்ம 3 இடங்களில் வைக்க போகிறோம். எந்தெந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் வச்சுடுங்க. மற்றொரு இந்த சின்ன மூட்டையை வந்து உங்களுடைய பீரோவில் வைங்க. இன்னொரு சின்ன மூட்டையை வந்து உங்களுடைய சமையல் அறையில் வைங்க. சமையல் அறையில் நீங்கள் அரிசிக்கு பக்கத்தில், நீங்கள் அரிசி மூடி இருக்கும் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயோ அல்லது உப்புக்கு பக்கத்துலேயோ இதை வந்து நீங்கள் வைக்கலாம். முக்கியமான பிரதானமானதாக இருக்கக்கூடிய அரிசி அல்லது உப்புக்கு பக்கத்தில், அந்த பாத்திரத்துக்கு பக்கத்துலேயே இந்த மூட்டையை வந்து நீங்கள் வச்சிடுங்க. ஸோ இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இது வந்து நீங்கள் அடிக்கடி மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. 3 மாதத்திற்கு ஒரு முறை இந்த மூட்டையெல்லாம் எடுத்து நீங்கள் ஓடும் தண்ணீரில் போடலாம், அல்லது கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் ஒரு புதுசாக இந்த மூட்டையை கட்டி வைக்கலாம். இப்போ இதை வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய அந்த பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்களே வந்து கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இதை மட்டும் நீங்கள் வெள்ளிக்கிழமையில் எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். ஏன்னா இதற்கு இருக்கக்கூடிய சக்தி வந்து அவ்வளோ வந்து ஒரு அற்புதமான சக்தி இந்த அஷ்டகந்த சந்தனத்துக்கு. மற்றதெல்லாம் நம்ம சுக்கிர ஹோரையில் செய்ய சொல்வோம். பட் நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து வெள்ளிக்கிழமையில் நீங்கள் எந்த நேரத்தில், அந்த ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எந்த நேரத்தில் வேணாலும் இதை நீங்கள் மூட்டையாக கட்டி உங்கள் பூஜை அறையில் வச்சு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த 3 இடத்துல வச்சு பாருங்கள். அளவில்லாத பொன்பொருள் சேர்க்கை, அப்படி வந்து ஒரு பணமழை, ஸ்வர்ணம் எல்லாமே உங்ககிட்ட வந்து சேரும். அதற்கு இந்த பொருள் எல்லாமே எல்லாத்தையும் வசியம் செய்யும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.